அருண் அருண்ராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மூன்று பேர் இணைந்திருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இது என்ன பார்க்க வேண்டியதுல இதுல என்ன இருக்கு? எங்க கட்சி தலைவருக்கு என்ன கொள்கை என்னன்னு இதுவரையும் மேடையில பேச தெரியல, ஒரு பிரஸ் சந்திக்க மாட்டேங்கிறாரு. சும்மா ஐஆர் யார் இந்த ஐஆர்எஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் யாரு? திராவிட இயக்கம் குறித்து என்ன பார்வை இருக்கு? இடதுசாரி சிந்தனை இருக்கா, வலதுசாரியா? இந்த வெறுமனை ஊழல் ஒழிப்புங்கிற பூச்சாண்டி இந்த சங்கர் படத்துல அண்ணா சேர வர மாதிரி காமெடி பீஸுகளா? இவங்கெல்லாம் யாரு? ஐஆர்எஸ் படிச்சா அறிவாளியா, ஐஏஎஸ் படிச்சா அறிவாளின்னு அர்த்தமா? இது என்ன தமிழ்நாட்டின் அரசியல் கட்சியில் என்ன அந்த அதிகாரிகளை வச்சா நடத்தப்படுது? சும்மா அவர் தான் ரைடு போயிருக்காரு, இவர் தான் ரைடு போனாருங்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. என்ன சார் நீங்கள் தான் ரைடு போனீங்க, அப்புறம் நீங்களே அவர் கட்சியில் சேர்ந்துருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் சிரிச்சுட்டு ஓடுறாரு. ஒரு நேர்மையான ஒரு இப்படி சிரிப்பாரா? உங்கள் மீது ஒரு பழியை சுமத்தும் போது நீங்கள் சிரிச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? யாருங்க சொன்னா ஆதாரத்தை காமிங்க அப்படி தானே கேட்கணும். எதையாவது இப்போ இது சொல்லாதீங்க அப்படின்னு பேசணும். இல்லைன்னா ஆமாங்க நான் தான் ரைடு போனேன் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லணும். அப்படின்ட்டு ஓடுறாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆதவர்ஜுனா பின்னாடி இருந்து சொல்லுங்க ஓடி இருந்திருக்கு ஓடியா இருந்திருக்குங்கிற ஓடி போறாரு. இவங்க இந்த மாதிரி ஆட்களை கட்சியில் இவங்க சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து இந்த நாட்டில் சமூக நீதி, சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, சிறுபான்மையினர் ஆதரவு, தமிழர் அரசியல், மாநில சுயாட்சி வென்றெடுக்க போறாங்களா? இப்போ நான் சொன்ன எந்த வார்த்தையுமே என்னன்னே தெரியாது. அந்த அருண் ஐஆர்எஸ்ன்னு தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. இவங்க என்ன பெரிய என்ன மாற்றம் வந்துருக்கும்?